ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, law of attraction அப்படின்னா என்ன, இந்த பிரபஞ்ச சக்தினா என்ன, இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி எப்படி செயல்படுகிறது, எப்படி ஒரு மனுஷன் நினைக்கிறது செய்யறதுக்கான சக்திகள் இந்த பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்கிது. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம பார்க்குற அனைத்து பொருள்களுமே கற்பனையால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஒரு மனுஷன் கற்பனையாக ஒரு விஷயத்தை நினைக்கிறான், அதை இந்த பூமிக்கு மேலே அதை உருவாக்குறான். ஓகேங்களா? அந்த உருவாக்குறதுக்கான சக்தியும் அதனுடைய ஆற்றலும் இந்த பிரபஞ்சம்தான் கொடுக்குது. அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இந்த பிரபஞ்சம் உருவாகும் போதே ஒரு பேராற்றலும் ஒரு பேரறிவும் சேர்த்தே தான் உருவாகுது. ஓகேங்களா? ஒரு மிகப்பெரிய பேராற்றல், ஒரு மிகப்பெரிய பேரறிவு, இது ரெண்டுமே சேர்ந்து தான் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்குது. இதை தான் ஆன்மீகத்தில் சிவம் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. விஞ்ஞானத்திலையும் ஆற்றலை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க. ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக மாற்ற முடியுமே தவிர நம்ம அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பேரறிவு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அறிவு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி நட்சத்திரத்தை உருவாக்கணும், எப்படி அந்த நட்சத்திரத்தை அழிக்கணும், ஒரு நட்சத்திரத்துக்கும் அதை சுற்றி வர கிரகங்களுக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கணும், அதில் எந்த கிரகத்தில் உயிரினங்களை உருவாக்கணும், எந்த கிரகம் இன்னும் பக்குவம் அடையலை, அதை எப்படி பக்குவப்படுத்தணும், உயிரினம் வாழ்வதற்கான கிரகமாக அதை எப்போ மாற்றணும் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு பேரறிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதில் அந்த நட்சத்திரங்களோட சுழற்சி எப்படி இருக்கணும், அதாவது சூரியன் அதனுடைய சுழற்சி எப்படி இருக்கணும், ஒவ்வொரு கிரகத்தோட சுழற்சி எப்படி இருக்கணும், ஒரு கிரகத்துக்கு எத்தனை நிலா வேண்டும், அந்த நிலாவோட செயல்பாடுகள் அந்த கிரகத்துக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள். அதே சமயத்தில் ஒரு கேலக்ஸி எவ்வளோ பெருசு இருக்கணும், அது எவ்வளோ வேகத்தில் சுற்றணும், ஒரு கேலக்சிக்கும் இன்னொரு கேலக்சிக்கும் எவ்வளோ தொலை தூரம் இருக்கணும். அதே சமயத்தில் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே ஒரு இருட்டுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? அப்போது இருட்டுக்குள்ளே ஒரு ஒரு சின்ன சின்ன புள்ளியாக தான் இங்கே நட்சத்திரங்கள் சூரியன்கள்லாம் இருக்குது. அப்போது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசாக இருக்கும், அகலமாக இருக்கும், அதுக்குள்ளே இந்த சின்ன சின்ன புள்ளிகளாக இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நமக்கு இருக்கிற இந்த சூரிய குடும்பமே, இந்த சூரியன் பகலில் அவ்வளோ வெளிச்சம் தருது. ஓகேங்களா? இதுவே இந்த சூரிய குடும்பத்துட்டு வெளியில் போயிட்டா இந்த சூரியனே ஒரு புள்ளி போல தான் இருக்குது, மற்ற இடங்கள் எல்லாம் இருளாக தான் இருக்குது. அப்போது இவ்வளோ பெரிய இருள் நிறைந்த இந்த வெட்டவெளி பிரபஞ்சத்துக்குள்ளே தான் மிகப்பெரிய பேரறிவும் பேராற்றலும் இருந்துக்கிட்டு இதுக்குள்ளே இருக்கிற கேலக்சிகள் கிரகங்கள் எல்லாத்தையும் இந்த அறிவையும் ஆற்றலையும் வச்சு உருவாக்குது. பேரறிவு அப்படின்னு எதனால் சொல்லப்படுதுன்னா, இந்த பிரபஞ்சம் அவ்வளோ பர்ஃபெக்டாக உருவாக்கி எதை எதை எங்கெங்கே எப்படி எப்படி பண்ணணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப சரியாக செயல்படுத்தியிருக்கு. சடனாக மேஜிக் போல் ஒரு விஷயத்தை வர வைக்காமல் ஒரு விஷயத்தை வச்சு அதை தொட்டு இன்னொரு விஷயத்தை உருவாக்கி இப்படி ஒவ்வொரு பொருளையும் பரிணாமம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டு மூலியமா ஒன்று தொட்டு ஒன்று உருவாக்கி அதன் மூலியமா இன்னொன்று உருவாக்கி இப்படி ஒன்று மேலே ஒன்று சேர்த்து அப்படியே படிப்படியாக இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம பூமியிலேயே எடுத்துக்கலாம். இதில் பரிணாம கொள்கைகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பொருள்ல இருந்து இன்னொரு பொருளை வர வைக்கிறது. இங்கே உயிரினம் வாழ அதற்கு பூமியை தயார்படுத்தி பக்குவப்படுத்தி அதனுடைய செயல்பாடுகளாகட்டும், சடனாக ஒரே நேரத்திலே எல்லா உயிரையும் கொண்டு வந்துடாமல் ஒரே ஒரு செல்லுக்கு உயிர் கொடுத்து அந்த செல் மூலியமா அடுத்தடுத்து பரிணாமம் பெற்று வெவ்வேறு உயிரினங்களாக அதை பரிணாமிக்க செய்து அந்த உயிர்களுக்கு எந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கணும், அது எப்படி அனுபவம் பெறணும், அனுபவங்கள் பெறணும், அதுக்கு தான் இப்படி ஒன்று தொட்டு ஒன்று உருவாக்குறது. ஓகேங்களா? அந்த அனுபவம் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் தக்க வைக்கணும். இப்போ சடனாக பல உயிர்களை படைச்சிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதுகளுக்கு அனுபவம் தெரியாது. இந்த பிரபஞ்சத்தோட அனுபவம் முழுசாக அதுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு உயிர் மூலியமாகவே எல்லா உயிரையும் கொண்டு வர்றது. ஓகேங்களா? ஏன்னா அந்த ஒரு உயிருக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படியே அதை தொடர்ந்து வரும் அனைத்து உயிர்களுக்கும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட அனுபவம் அப்படியே தக்க வைப்பதற்காக அதனுடைய மூளைக்குள் நிச்சயம் இருக்கும். ஓகேங்களா? அது எல்லா உயிர்களுமே ஒரு காலகட்டத்தில் இந்த புரிதல் அந்த உயிர்களுக்கு கிடைத்தே தீர வேண்டும். அது எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எந்த ஜென்மத்தில் கிடைக்கும், எத்தனை பிறவி எடுத்த பிறகு கிடைக்கும், அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? ஒவ்வொரு உயிரும் தன்னை அறியும் போது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட அனுபவத்தையுமே அறியக்கூடிய அளவுக்கு அதனுடைய மூளைக்குள் அனைத்து பதிவுகளும் இந்த உலக ஒட்டுமொத்த பிரபஞ்ச அனுபவங்களும் அதனுடைய மூளைக்குள் நிச்சயம் இருக்கிறது. இதை உணர்ந்தவர்கள்தான் மகான்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாரும். ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு மனிதனும் அந்த உணர்வை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த ஆற்றல் இருக்கிறது. ஏனென்றால் நாம் அனைவருமே பிரபஞ்சத்துக்குள்ளே தான் இருக்கிறோமே தவிர நம்ம யாரும் பிரபஞ்சத்துக்கு வெளியில் கிடையாது. அப்போது பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உயிருமே ஒவ்வொரு மனிதனுமே நிச்சயம் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட அனுபவம் அவங்களால உணர முடியும். அதுக்கு தான் யோகம், தியானம், தவம், மனசை கட்டுப்படுத்துறது இதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பயிற்சி எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட அனுபவத்தையும் நம்மளால் உணர முடியும். இந்த பிரபஞ்ச சக்தி அனைத்தையும் நம்ம என்னன்னு தெரிஞ்சிக்க முடியும். நம்ம ஆதி மூலம் எங்கிருந்து வந்தோம், இந்த உயிர் ஆத்மா எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத முதல் கொண்டு நம்மளால் உணர முடியும். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது, இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு, இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனது யார், இப்படிங்கிற அனைத்து விஷயங்களுமே ஒரு மனிதனால் நிச்சயம் உணர முடியும். அதற்கான பயிற்சி முறையாக எடுத்தால் நிச்சயமாக அது நடக்கும். இப்படி பிரபஞ்சத்தோட எல்லை வரை பார்த்த ஒரு ஞானி இருக்கார் அப்படின்னா அது Vallalarனு சொல்கிறாங்க. இந்த பூமியிலேயே பிறந்த எந்த ஒரு மனிதனாலையும் எந்த ஒரு மகானாலையும் ஞானியாலையுமே இது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்தோட எல்லை வரை யாருமே பார்த்ததில்ல. தேவர்கள், மூவர்கள் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. யாருமே இது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்தோட எல்லை வரை பார்த்ததில்ல. Vallalar மட்டுமே பார்த்திருக்கிறார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வள்ளல் பெருமான் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின சக்தி எது, அதை நாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிடிவாதமாக இருந்தார். அவர் ஞான நிலையை அடையும் போது ஏகப்பட்ட சக்திகள், சித்து வேலைகள் இதெல்லாம் அவருக்கு சக்திகள் கிடைச்சாலும் அதை எதையுமே அவர் வந்து பயன்படுத்தலை. எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின இறைத்தன்மை எது, அந்த சக்தி எது, அதை நான் பார்க்கணும், அதோடு நான் இணையணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்திலே இருந்ததுனால இப்படி ஒரு மனிதனை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. எவ்வளவோ சின்ன சின்ன சக்திகள் கிடைச்சாலே அதிலே மயங்கி அதிலேயே அங்கே ஐக்கியமாயிடுறாங்க. அதுக்கு மேலே வரணும்னு கூட யாரும் சித்தர்கள் யோசிக்கிறதில்ல. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் இப்படி வரணும்னு நினைக்கிறான் அப்படின்னும் போது அவருக்கு நான் காட்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்சி கொடுத்தது தான் arutperumjothi அப்படிங்கிற ஒரு ஆண்டவர். ஓகேங்களா? இப்படி அருளால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதி இந்த பிரபஞ்சத்துக்கு வெளியில் இருக்குது. அந்த அருள் ஜோதி தான் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லப்படுது. ஓகேங்களா? அந்த அருள் ஜோதியோட அருள் முழுக்க முழுக்க இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு பேரறிவு, ஒரு பேராற்றல் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுவும் கூட பேரருள் இதுவும் இணைஞ்சிருக்கு. இந்த மூணு விஷயம் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலையுமே நீக்கமற நிறைஞ்சு இருக்குது. ஓகேங்களா? அது எவ்ரி டைம் எந்த நேரமும் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? இந்த மூணு விஷயமும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலையும் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஓய்வு கிடையாது, உறக்கமும் கிடையாது. இந்த பேரறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்க்கலாம், ஒவ்வொரு பொருள்லையுமே பார்க்கலாம். ஏன் நம்ம உடம்புலேயே பார்க்கலாம். நம்ம கைகள் எப்படி இருக்கணும், கண்கள் எப்படி இருக்கணும், நம்ம உடல் அமைப்பு எப்படி இருக்கணும், உள்ளுறுப்புகள் எப்படியெல்லாம் இருக்கணும், அது எப்படி செயல்படுத்தணும். ஒரு மிஷின் போல் நம்ம பாடியே, நம்ம உடம்பே ஒரு மிஷின் போல் செயல்படுற மாதிரி இது உருவாக்கி வச்சிருக்கு. ஒவ்வொரு பொருளுமே அப்படி தான் இருக்குது. நம்ம பார்க்குற ஒவ்வொரு உயிரும், நம்ம எண்பத்தி நாலு லட்சம் கோடி உயிர் பேதங்கள் இந்த உலகத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லா உயிர்களும் ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம், அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய உடல் அமைப்புகள், ஒவ்வொரு தாவரங்களோட இலைகள், விதைகள், கிளைகள், செடிகள், மரங்கள் இப்படின்னு எதை பார்த்தாலும் அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு நுண்ணிய அறிவின் செயல்பாடு அப்பட்டமாக அப்படியே தெரியும். ஓகேங்களா? ஒரு மிகப்பெரிய அறிவு இருந்தால் தான் இது இப்படி தான் இருக்கணும்னு அதை வடிவமைச்சிருக்க முடியும். ஓகேங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம கைகள், ரெண்டு கைகள் இருக்குது இல்லையா? இது இப்படி தான் இருக்கணுமா? ஒரு கை நெஞ்சு மேலேயும் ஒரு கை முதுகுலேயும் வச்சா எப்படி இருக்கும்? ஓகேங்களா? நமக்கு ரெண்டு கண்கள் இருக்குது. ஒரு கண் முன்னாடியும் ஒரு கண் தலைக்கு பின்னாடியும் இருந்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரி, ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு கண்ணும் ரெண்டு பார்வையாக காட்டுது, ஒரே பார்வை தான் காட்டுது. இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் எந்த ஒரு அறிவை கொண்டு இதெல்லாம் யோசித்து இதை உருவாக்கி டிசைன் பண்ணியிருப்பாங்க? இப்படி இயற்கையில் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே அந்த அளவுக்கு நம்ம வியந்து போகிற அளவுக்கு அவ்வளோ நுணுக்கமான ஒரு அறிவு செயல்பாடை நம்ம கவனிக்கலாம். இப்படி நுட்பமான ஒரு பேரறிவு இந்த பிரபஞ்சம் முழுக்க பறந்து விரிந்து கிடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நமக்கு அதில் ஒரு சிற்றறிவு தான் இருக்குது. கோடியில் ஒரு பகுதி கூட நமக்கு அந் அந்த அறிவில் கிடையாது மனிதனுக்கு. அந்த சிற்றறிவுமே இந்த பிரபஞ்ச அறிவோடு இணையப்பட்டது தான். அதனால் இந்த சிற்றறிவு நினைக்கக்கூடிய விஷயங்கள் அந்த பேரறிவு நடத்தி கொண்டே இருக்கிறது. ஓகேங்களா? நம்ம நினைக்கிற ஒவ்வொரு விஷயமுமே அந்த பேரறிவு செய்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஆனால் அது உங்களுக்கு நடக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆனால் உங்களுடைய நினைப்பு ஒரு நோக்கமாக இருக்கும் இல்லையா? இந்த உலகத்தில் ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாற்றம் நடக்கும். ஆனால் அது உங்களால் தான் நடக்குமானா அது சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் இந்த மாதிரி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு மூலையில் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கும், மாறி இருக்கும், நீங்கள் நினச்ச மாதிரியே நடந்தும் இருக்கும். ஓகேங்களா? அதையே நீங்கள் கேள்விப்பட்டும் இருப்பீங்க, இது நான் நினச்ச மாதிரி இருக்க அப்படின்னு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாம், நீங்கள் நினச்சது இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மூலையில் நிச்சயமாக நடக்கும். அந்த நினப்புக்குள்ளே உங்களை வச்சு நீங்கள் நினச்சிங்களா? அப்படி நினச்சிருந்தாதான் அந்த செயல்பாடு உங்கள் மூலியமாக நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் உங்கள் மூலியமாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு அதுக்கான மனோசக்தி இருந்தால் தான் உங்களை வச்சியே அந்த சம்பவம் நடக்கும், அந்த நிகழ்ச்சி நடக்கும், அந்த செயல்பாடு நடக்கும். அந்த மனோசக்தி உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயம் இந்த உலகத்தில் யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு மூலையில் நடக்கும். அந்த தகவல் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து காட்டும். அது எதற்கு அப்படின்னா, நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும், ஆனால் அதற்கான மனோசக்தியை நீங்கள் உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறதுக்காக வேறு ஏதோ ஒரு இடத்துல அந்த சம்பவத்தை நடத்தி அது செய்தியாக உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் காட்டும். அதை பார்த்த பிறகு நம்ம நினச்ச மாதிரியே இந்த உலகத்தில் யாரோ ஒருத்தர் செஞ்சுருக்காங்க, அப்போ நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். அதற்கு தான் இந்த பிரபஞ்சம் அப்படி செய்கிறது. ஓகேங்களா? அது போக இந்த பேரருள் இருக்கு இல்லையா, அந்த பேரருள் நமக்கு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய பாவம் புண்ணியம் நல்லது கெட்டது இதையெல்லாம் பார்த்து நமக்கு எந்த அளவுக்கு நல்லது செய்யணும், இல்லை எந்த அளவுக்கு பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த அருள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம நிறைய நல்லது செஞ்சுருக்கோம், நிறைய புண்ணியங்கள் சேர்த்துருக்கோம் அப்படின்னா நம்ம எங்கே போனாலும் நமக்கு நல்லது நடக்கிற மாதிரியும், என்ன செஞ்சாலும் அதுக்கு நமக்கு சாதகமாக நடக்கிற மாதிரியும், நம்ம என்ன யோசித்தாலும் சிந்திச்சாலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு விளைவை ஏற்படுத்துகிற மாதிரியான சிந்தனைகள் கொடுக்குற மாதிரியும் இந்த அருள் சக்தி நமக்கு சாதகமாக செயல்படும். அதுவே நம்ம ஐம்புலங்களையும் வெளி உலகத்திலிருந்து அப்படியே நம்ம உள்முகமாக திருப்புறோம், நம்மளை பற்றியே நம்ம ஆராயிறோம் அப்படின்னா அந்த அருளே நமக்கு கைகூடும். நம்மளே அருளாளர்களாக மாறலாம். ஓகேங்களா? அப்படி தான் பல அருளாளர்கள் இந்த பூமியில் தோன்றி இருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச ரகசியமும். ஏன்னா அந்த அருள் பெற்றவங்களால தான் இந்த ரகசியங்களை எல்லாத்தையுமே உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்க முடியும். இது நம் tamil சித்தர்கள் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் நம்ம தான் அதை பெருசாக கண்டுக்கலை, தெரிஞ்சிக்கலை, கற்றுக்கலை. ஆனால் வெளிநாட்டுக்காரங்க இதை எடுத்து கொண்டு போய் சீக்ரெட்னு சொன்னதுனால அதுதான் பெருசு அப்படின்னு நம்ம law of attraction அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே அந்த அருளை பெறுவது தான் ஆன்மீகத்தின் உச்சக்கட்ட பயணமே. ஒரு மனுஷன் முயற்சி பண்ணால் அந்த அருளையே பெற முடியுது அப்படின்னா இந்த உலகியலுக்கு தேவையான பொருட்களை பெற முடியாதா என்ன? நிச்சயம் பெற முடியும். அப்போது நம்ம முயற்சி அருளை பெறுவது எப்படி அப்படிங்கிற பாதையில் நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா பொருள்லாம் தானாக நமக்கு வரும். ஓகேங்களா? அருளுக்கு முன்னாடி பொருள்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அருள் ஒரு மனிதனுக்கு கிடைச்சது அப்படின்னா அடுத்த செகண்டில் அவன் நினச்ச நேரத்தில் நினைக்கிற இடத்துல இருக்க முடியும். ஓகேங்களா? அடுத்த செகண்டில் இந்தியாவில் இருந்து அமெரிக்காவில் இருக்கணும்னு நினச்சா இருக்க முடியும். ஓகேங்களா? ஒரு கல்லை எடுத்து தங்க கட்டியாக மாற்றணும் அப்படின்னு நினச்சா மாற்ற முடியும். ஒரு மண்ணை அள்ளி அதை தங்கமாக மாற்றணும்னு நினச்சா மாற்ற முடியும். தண்ணி மேலே நடக்க முடியும், காற்றுல பறக்க முடியும், நெருப்புக்குள்ளே புகுந்து வர முடியும், அவனை சுடாது. ஓகேங்களா? ஒட்டுமொத்த பஞ்சபூதங்களையும் அவன் கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். இது அருள் கிடைத்தால் மட்டுமே சாத்தியம். அப்போ ஒவ்வொரு மனிதனாலையும் அருள் பெற முடியும் அப்படின்னா அதற்கான முயற்சி எடுத்தாவே போதும், நிச்சயமாக நம்ம மிகப்பெரிய ஒரு சக்தியை பெற முடியும். அந்த அருள் சக்தியும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் நிரம்பி இருக்குது. நம்ம முயற்சி பண்ணால் அதை அடைய முடியும். அதை அடையிறதுக்கான வழிமுறைகள் என்னவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்கணும். நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் அதை அடையிறதுக்கு என்னெல்லாம் வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்கணும். இதை சிவசூத்திரம்னு சொல்லுவாங்க. நூற்றி பன்னெண்டு சூத்திரங்கள் சிவனே உபதேசித்ததாக சொல்கிறாங்க. அந்த ஒவ்வொரு சூத்திரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் அருள் பெற முடியும். இதே அருளை பெறுவதற்கு vallalar பல வழிகளை சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமான விஷயம் ஜீவகாருண்யம். எல்லா ஜீவர்கள் மேலேயும் கருணை காட்டுவதே ஜீவகாருண்யம். எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை vallalar ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. இதை செஞ்சால் நிச்சயமாக அருள் பெற முடியும் அப்படிங்கிறாரு. தம்முயிர் போல் எண்ணணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மாட்டுக்கு ஏதோ ஒரு உணவை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த உணவை உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் சாப்பிடுவீங்களா? சாப்பிட முடியாது அப்படின்னா அந்த உயிரை உங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் பார்க்கலன்னு அர்த்தம். இப்படி இந்த உலகத்தில் இருக்கிற ஈ, எறும்பு, யானை முதல் கொண்டு எல்லா உயிரையுமே தான் உயிர் போல யார் என்றாங்களோ அவங்க நிச்சயமாக இறை அருள் பெற முடியும்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார். அருள்னு ஒரு விஷயம் இருக்குது, அது எல்லாராலையும் பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி உறுதிப்படுத்துகிற மாதிரி திருவள்ளுவர் கூட ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு. அருள் இல்லார்க்கு அவ்வுலகமில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகமில்லை அப்படின்னு ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது அருள்னு ஒரு விஷயம் இருக்குது, அது யார் முயற்சி பண்ணாலும் அதை அடைய முடியும் அப்படிங்கிறத அந்த திருக்குறள் கூட நமக்கு ஒரு உறுதிப்படுத்துது. இப்படி நம்மளை சுற்றியே தான் இந்த பேரருள், பேராற்றல், பேரறிவு எல்லாமே நம்மளை சுற்றியும் நமக்குள்ளவும் நம்ம உடம்புக்குள்ளவும் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் நம்ம எண்ணங்களுக்கு இது மூணும் செயல்படணும் அப்படின்னா அதுக்கான பக்குவத்துக்கு நம்ம வரணும். அதற்கேற்ற மாதிரியான மனசை நம்ம தயார்படுத்தணும், எண்ணங்களை தயார்படுத்தணும், புத்தியை தயார்படுத்தணும். நம்ம செயல் சொல் எல்லாத்தையுமே இந்த மூணு சக்திகளையும் பெறுவதற்கேற்ற மாதிரி நம்ம தயார்படுத்திட்டோம் அப்படின்னா, நீங்கள் வேணாம் வேணான்னு சொன்னாலும் அந்த சக்திகள் உங்களை விடாது. ஓகேங்களா? உங்களுக்கு பவரை கொடுத்து இந்த உலகத்தை திருத்துறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு அருளை கொடுத்து இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சக்தியும் உங்களுக்கு தரும். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் தெரிஞ்சுக்கக்கூடிய பேர் அறிவையும் உங்களுக்கு கொடுத்துரும். இந்த பிரபஞ்சத்தில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும்போது நம்ம law of attraction ஈர்ப்பு விதி ரகசியத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம எதிர்பார்க்கறத விட மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நம்மளால் அடைய முடியும் இந்த பிரபஞ்சத்து மூலியமா. ஓகேங்களா? நம்ம அதற்கான முயற்சியை எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பேராற்றலையும் பேரறிவையும் பேர் அருளையும் பெற்று இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு நம்மளால் மிகப்பெரிய லெவலில் ஒரு அருளாளராகவே ஆக முடியும். ஓகேங்களா? ஒரு அருளாளராக ஆகிட்டா இறந்தவர்களை கூட உயிர்ப்பிக்க முடியும். ஓகேங்களா? இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம்தான். ஆனால் இந்த பிரபஞ்சத்தை பற்றின ரகசியங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி நம்ம இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் thirumoolar சொன்ன விஷயங்கள், வள்ளல் பெருமான் சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் தேடி பாருங்கள். இன்னும் பல விஷயங்கள் பல ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் அதற்கான முயற்சிகள் எடுங்க. சின்ன சின்ன இந்த பொருள் உலகத்தில் பொருளுக்காக இயங்கிக்கிட்டு law of attraction ஐ பயன்படுத்தி எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டு நம்ம பெறுவதை விட அருளை பெற்றோமேயானால் இந்த உலகத்தில் நம் அடையக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. எதுவும் தேவையும் படாது. ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் நினச்ச நேரத்தில் நினச்ச விஷயம் உங்களுக்கு அது நடக்கும், கிடைக்கும். அப்போது பொருளை பெறுவதை விட அருளை பெறுவதற்கான முயற்சிகள் எடுங்க. நிச்சயமாக அந்த அருளால் கொடுக்கின்ற பொருள் மட்டுமல்ல, அந்த அருளையே கொடுக்கவும் தயாராகத்தான் இருக்கிறது. நாம் முயற்சி செய்தால் அந்த அருளையே நம்மால் பெற முடியும். அந்த முயற்சியில் இருங்கள், நிச்சயமாக அருள் அனைவராலையும் பெற முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.